இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நல்லடக்கம் செய்யப்பட்டது சிறுமியின் உடல். ஆயிரக்கணக்கான மக்கள் அஞ்சலி. சிறுமியின் உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார் டிஜிபி சீனிவாஸ். கொலை செய்யப்பட்ட இடத்திற்கும் நேரில் சென்று விசாரணை. சிறுமி மரணத்திற்கு நீதி கேட்டு நாளை பந்த் போராட்டம். இந்தியா கூட்டணி, அதிமுக கட்சிகள் அறிவிப்பு. புதுச்சேரியில் கடத்தி கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஊர்வலத்தின் போது ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வழிநெடுகிலும் நின்று சிறுமிக்கு பிரியாவிடை கொடுத்தனர். புதுச்சேரியில் முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி கடந்த இரண்டாம் தேதி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென மாயமானார். இதனையடுத்து பெற்றோர் மற்றும் உறவினர்கள் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து போலீசார் இரண்டு நாட்களாக சிறுமியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதி அதே பகுதியில் உள்ள கால்வாயில் மூட்டையாக கட்டப்பட்ட நிலையில் சிறுமியின் உடலை போலீசார் மீட்டனர். இதனையடுத்து ஜிப்மர் மருத்துவமனையில் சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு பெற்றோர் மற்றும் உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் சிறுமியை கடத்தி கொலை செய்ததாக கருணாஸ் என்ற இளைஞரும் விவேகானந்தன் என்ற முதியவரும் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் மீது போக்சோ உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் இந்த கொலையில் வேறு யாரேனும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து விசாரணை நடத்த ஐ ஏ எஸ் அதிகாரி கலைவாணன் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. இதனிடையே உயிரிழந்த சிறுமியின் உடல் அவரது இல்லத்தில் வைக்கப்பட்ட உடலுக்கு ஆளுநர், பல்வேறு அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சிறுமியின் உடல் அதே பகுதியில் உள்ள பாப்பம்மாள் இடுகாட்டில் அடக்கம் செய்ய ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. சிறுமி விளையாடிய பொருட்களை கொண்டு அந்த இறுதி ஊர்வல வாகனமானது அலங்கரிக்கப்பட்டது. தொடர்ந்து வீட்டில் ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ள மயானத்திற்கு சிறுமியின் உடலான ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. அப்பொழுது வழிநெடுகிலும் பொதுமக்கள் திரண்டு நின்று கண்ணீர் மல்க சிறுமிக்கு பிரியாவிடை கொடுத்தனர். தொடர்ந்து பாப்பம்மாள் இடுகாட்டில் சிறுமியின் உடலானது அங்கு நல்லடக்கம் செய்யப்பட்டது. அப்போது சிறுமி விளையாடிய பொம்மைகள், அவர் பயன்படுத்திய பொருட்களும் சிறுமியின் அருகில் வைத்து அடக்கம் செய்யப்பட்டது. சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி முழுவதும் பெரும் பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிறுமியின் சொந்த பகுதியான சோலைநகர், முத்தியால்பேட்டை முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர்.
புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலுக்கு டிஜிபி ஸ்ரீனிவாஸ் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறினார். மேலும் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி கடந்த இரண்டாம் தேதி கடத்தப்பட்ட நிலையில் ஐந்தாம் தேதி அதே பகுதியில் உள்ள கால்வாயில் இருந்து சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக இதுவரை ஒரு இளைஞர், முதியவர் உட்பட இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதனிடையே கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடல் நேற்றைய தினம் ஜிப்மர் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை முடிந்து உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த சிறுமியின் உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் ஏராளமானோர் சிறுமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரி மாநில டிஜிபி ஸ்ரீனிவாஸ் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி பெற்றோர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட இடத்தை நேரில் சென்று பார்வையிட்டு விசாரணையின் விவரங்களை கேட்டறிந்தார். இதனிடையே இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சந்தேகிக்கும்படி ஐந்து நபர்களின் இரத்த மாதிரிகளை போலீசார் சேகரித்து ஆய்வுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து வரும் எட்டாம் தேதி புதுச்சேரியில் பந்த் போராட்டம் நடத்தப்படும் என இந்தியா கூட்டணி அறிவித்துள்ளது. புதுச்சேரி காங்கிரஸ் அலுவலகத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகளின் கூட்டம் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி உயிரிழந்த சிறுமியின் உயிரிழப்பிற்கு நீதி வேண்டியும், சிறுமி உயிரிழப்பிற்கு முதலமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்க வலியுறுத்தியும், புதுச்சேரியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த கோரியும் இந்தியா கூட்டணி கட்சி சார்பில் ஏழாம் தேதி அமைதி பேரணியும் எட்டாம் தேதி புதுச்சேரி முழுவதும் பந்த் போராட்டம் நடத்த உள்ளதாக முடிவு செய்யப்பட்டது.
கூட்டத்திலே முத்தியால்பேட்டையிலே நடந்த இந்த ஆர்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த பெண் குழந்தைக்கு ஏற்பட்ட ஒரு கொடுமையான சம்பவத்தை நாங்கள் என்ன முடிவுகள் எடுத்திருக்கின்றோம் என்று சொன்னால், நாளை மாலை மக்களிடத்திலே எடுத்து சொல்ல இருக்கின்றோம். பொதுப்பணித்துறை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு போராட்டத்தை அறிவிக்கின்றோம். அது அண்ணா சிறையில இருந்து காமராஜர் சிறையில வரை நடந்து சென்று அந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம். அதே போல நாளை மறுநாள் புதுவை இருக்கின்றோம்.
புதுச்சேரியில் சிறுமியை கடத்தி கொலை செய்தவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவர் என சிறுமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் ஆளுநர் தமிழிசை பேட்டியளித்துள்ளார். புதுச்சேரியில் கடத்தி கொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமி ஆர்த்தியின் உடலுக்கு துணைநிலை ஆளுநர் தமிழிசை நேரில் அஞ்சலி செலுத்த வந்தார். அப்போது அங்கிருந்த ஒரு சிலர் அவருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து அவர் அஞ்சலி செலுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதை அடுத்து தமிழிசை சிறுமியின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து சிறுமியின் தாயாரை கட்டி அணைத்து ஆறுதல் கூறினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை, ஒரு தாயாக நானும் குழந்தையின் தாயுடன் நிற்கிறேன்.
அதன் காரணமாகவே இங்கு பாதுகாப்பு பிரச்சினைகள் இருக்கிறது என தெரிந்தும் குடும்பத்துடன் இருப்பதற்காக இங்கு வந்துள்ளேன். நான் இதை அரசியலாக பார்க்கவில்லை, மக்களுடைய உணர்வாக பார்க்கிறேன். சிறுமியின் தாய் தன்னை பார்த்தவுடன் மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கிறது என தெரிவித்தார். குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். இதில் எவ்வித சலுகையும் கிடையாது. வேகமாக இந்த வழக்கை நடத்த சிறப்பு நீதிமன்றத்தை அமைத்து ஒரு வாரத்திற்குள்ளாகவே இந்த விசாரணையை பெண் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் விசாரணை நடத்தி குற்றவாளிகள் தண்டிக்கப்பட அரசுக்கு அறிவுறுத்தியுள்ளேன். சிலர் ஆக்ரோஷமாக சில தண்டனைகள் கொடுக்க வேண்டும் என கூறினார்கள். ஆனால் சட்டத்தை நம் கையில் எடுக்க முடியாது. இருப்பினும் நான் அவர்களுடன் நிற்கிறேன். பாதிக்கப்பட்டவர்களின் உணர்வுகளை நான் மதிக்கிறேன். அதே நேரத்தில் இதுபோன்ற மற்றொரு சம்பவம் மீண்டும் நடைபெறக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மட்டும் இல்லை, நம்ம எல்லோருமே, மக்கள் மட்டும் இல்லை, நம்ம எல்லோருமே மிகுந்த ஆழ்ந்த கவலையில் இருக்கிறோம். இன்றைக்கி அந்த குழந்தை ஆர்த்தியின் உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. அவளுக்கு நமக்கு முழுமையான அஞ்சலியை நாம் செலுத்தி கொள்வோம். ஆனால் அதே நேரத்தில் அவளுக்கு முழுமையான நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மிக மிக தீவிரமாக இருக்கிறோம். அதனால தான் இன்றைக்கி வந்து ஏற்கனவே சிறப்பு புலனாய்வு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விரைவு நீதிமன்றத்தின் ஒரு பகுதியாக இந்த இன்வெஸ்டிகேஷன்ஸை விரைவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அமைக்கப்பட்டு அதன் தலைவராக காவல்துறை அதிகாரி கலைவாணன் கலைவாணன் நியமிக்கப்பட்டு அவர் நேற்றே விசாரணையை தொடங்கிவிட்டார்.
புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டும், புதுச்சேரியில் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் அதிகரிப்பை கட்டுப்படுத்த தவறிய காவல்துறையை கண்டித்தும் அதிமுக சார்பில் வரும் எட்டாம் தேதி பந்த் போராட்டம் நடத்தப்படும் என மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் இந்திய அளவில் புதுச்சேரிக்கு தலைகுனிவை ஏற்படுத்தியுள்ளது. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புதுச்சேரியில் தங்கு தடையின்றி விற்பனை செய்வதால் இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறுவதாகவும், இதனை தடுக்க தவறிய புதுச்சேரி அரசு மற்றும் காவல்துறையை கண்டித்தும் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டும் வரும் எட்டாம் தேதி மாநிலம் தழுவிய பந்த் போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவித்தார்.
புதுச்சேரி மாநிலத்தில் ஒன்பது வயது நிரம்பிய ஆர்த்தி என்ற சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து இந்திய அளவில் புதுச்சேரி மாநிலத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்தியதையும், புதுச்சேரி மாநிலத்தில் தங்குதடையின்றி போதைப் பொருள் விற்பனை செய்யப்படுவதால் இளைஞர்களின் நிகழ்கால வாழ்க்கை முழுமையாக பாதிக்கப்பட்டு சீரழிந்து வருவதை தடுக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத புதுச்சேரியை ஆளும் பிஜேபி கூட்டணி அரசை கண்டித்து மாண்புமிகு கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைப்படி நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முழு கதவடைப்பு பந்த் போராட்டம் நடத்தப்படும்.
புதுச்சேரியில் கடத்தி கொலை செய்யப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு உரிய நீதி கிடைக்க வலியுறுத்தியும் கொலையாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி வன்னியர் சமூக பேரியக்க தலைவர் செந்தில் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சிறுமியின் படத்தை கையில் ஏந்தி சிறுமியின் கொலைக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
காவல்துறையே, காவல்துறையே, முற்றிலும் கஞ்சாவை புதுவை அரசே காவல்துறையே, புதுவை அரசே காவல்துறையே, ஒழித்திடு. கஞ்சா என்ற மது அரக்கனை கூண்டோடு ஒழித்திடு.
Villianur Sri Sai institute of paramedical மற்றும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி சார்பில் மகளிர் தின விழா மற்றும் பேரணி நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்த கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடந்த மகளிர் தின விழா கொண்டாட்டத்தில் ஸ்ரீ சாய் குழும நிர்வாக இயக்குநர் சுசாந்திகா தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கரிக்கலாம்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி doctor Thirumalai Shankar, Karikalambakkam police sub inspector Ilamurugu, Karikalambakkam ஆரம்ப சுகாதார நிலைய குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் ஜான்சன், பொதுநல சுகாதார செவிலிய அதிகாரி இந்திரா, மகப்பேறு பிரிவு டாக்டர் புவனேஸ்வரி, கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய பொது மருத்துவ அதிகாரி டாக்டர் பிரதீப் எட்வின் பால் ஆகியோர் கலந்து கொண்டு பெண்களுக்கான சுகாதாரம், பாதுகாப்பு, கல்வி, பாலின சமத்துவம் போன்ற தலைப்புகளில் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியின் முன்னதாக முத்தியால்பேட்டையில் கொலை செய்யப்பட்ட சிறுமி ஆர்த்திக்கு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மகளிர் தின விழாவையொட்டி Sri Sai institute of paramedical மற்றும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி மாணவ மாணவிகள் வரைந்த மகளிர் தின புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. காதலை மறுக்கும் மாணவிகள் மீது ஆசிட் வீசப்பட்ட சம்பவம் குறித்து விழிப்புணர்வு மௌன நாடகம் அனைவரையும் கவர்ந்தது. கொரோனா காலகட்டத்தில் பணியாற்றிய கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய செவிலியர்களுக்கு ஊக்கப்பரிசு, சுகாதார பணியாளர்களை பாராட்டி பரிசும் வழங்கப்பட்டது. மேலும் கல்லூரி மாணவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகளிர் விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் ஸ்ரீ சாய் குழும நிர்வாக இயக்குநர் சுசாந்திகா தலைமையில் பேரணி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள், அரசு பள்ளி மாணவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள், சுகாதார பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் மீது கொலை செய்தல், கடத்தல், அடைத்து வைத்தல், குற்றத்தை மறைத்தல், போக்சோ, வன்கொடுமை தடுப்பு என ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் சோலைநகர் பகுதியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் மீது கொலை செய்தல், கடத்தல், அடைத்து வைத்தல், குற்றத்தை மறைத்தல், போக்சோ, வன்கொடுமை தடுப்பு என ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் இனி பாதிக்கப்பட்ட சிறுமியின் புகைப்படத்தை பிரசுரிக்க கூடாது என காவல்துறை தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் வேறு யாருக்கேனும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து விசாரணை நடத்த முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் தலைமையில் ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நல்லடக்கம் செய்யப்பட்டது சிறுமியின் உடல். ஆயிரக்கணக்கான மக்கள் அஞ்சலி. சிறுமியின் உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார் டிஜிபி சீனிவாஸ். கொலை செய்யப்பட்ட இடத்திற்கும் நேரில் சென்று விசாரணை. சிறுமி மரணத்திற்கு நீதி கேட்டு நாளை பந்த் போராட்டம். இந்தியா கூட்டணி, அதிமுக கட்சிகள் அறிவிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.